காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கிர்லோஸ்கருடைய பவட்டில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கிர்லோஸ்கரில் மெகா டிஃபு ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க பவர் டில்லர் கூடவே கேஜி விலை வந்து கொடுத்துறாங்க பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு ஏன் இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கங்க பவர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரிடிக்கு மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின்னு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளை